அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த புஸ்தகத்தில் உள்ளதை கூட யாருக்கிட்டையும் சொல்லாத. என்ன சொல்லியிருக்காங்க? நூல் பார்த்தால் இந்த முறை ஒருவருக்கும் நுணுக்கமாய் சொல்லாதே, பாவம் எய்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சொன்னால் எனக்கு பாவமே பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே பாருங்கள். அப்போ அது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் தெரிஞ்சுக்கிறீங்க. சரியா? இந்த மாதிரி பாவம் எனக்கு பிடிக்காம இருக்குன்னா பார்க்குறவங்க தயவு செய்து உங்களுடைய மனசில் உள்ளதை கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தபடியே போய்கிட்டே இருக்காமல் லைக் பண்ணுங்கள், நாலு பேருக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள், அது போதும். சரியா? இல்லை தவறு, இதெல்லாம் நீ காமிக்கிறது தவறு அப்படின்னா சொல்லுங்கள், அதையும் சொல்லுங்கள், நிற்பாட்டி போடுவோம். செயல் பார்த்து யோக முறை ஞானம் பார்த்து செயலானதை மனதில் வைத்து கருமத்தோடே கருமத்தோடே போல் கருமத்தோடே போல் பார்த்து போகிறது ஞானம் பார்த்து புத்தியாய் பிழைத்திருப்பாய் பிள்ளையாய் நீதான். கால் பார்த்து மதி இரவி, மதினா இது நிலவு, ரவினா இது சூரியன், தன்னை கண்டு, அதாவது சூரிய சந்திரனை வணங்கி கருணையுடன் நூலாய்ந்தால் கசடு போகுமே கசடு போகுமே அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்னதுன்னா, போவதற்கு வழி சொல்வேன் தேகத்துக்குள்ளே புத்தியாய் சொல்கிறேன் பிழைக்கவென்றால் ஆவதற்கு நல் மிளகு நெல்லியாகும். எது? மிளகு நெல்லிக்காய். அப்பனே வெண்சாரை அமுரியாகும். நல்லா பாருங்க, அப்பனே வெண்சாரை அமுரியாகும். நல்லா கவனமாக பாருங்க. சாதாரண ஆட்கள் இதை கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சம் கவனமாக மூளையை யோசிங்க. சரியா? அப்பனே வெண்சாரை அமுரியாகும். காவலுக்கு போகாதே கவி பாடாதே கைகண்ட வித்தை இது நடுவே வாங்கி கைகண்ட வித்தை இது நடுவே வாங்கி தூவலு தூவதுக்கு மிளகுதுதான் வாரே போட்டு சுகம் பெறவே மென்று தின்று சுகத்தை பாரே. சுகமதுதான் பிணி இல்லை வாய்வும் இல்லை சுக்கிலத்தில் சூடு இல்லை. அதாவது நம்மளுடைய விந்துல சூடு, அந்த சூடு இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, எல்லா வழியிலையும் அது இப்போ ஒரு நம்ம மன மனைவியை தொட்டாலும் இல்லை பெண்களை தொட்டாலும் உடனே வெளியேறிவிடும். அப்போ விந்து இது எதுக்காக சொல்கிறதுனா, தியானத்தில் இருக்கிறவங்க யோகத்தில் இருக்கிறவங்க தன்னுடைய உடம்புலேருந்து விந்தணுக்களை வெளியேற்றாமல் விந்தை நிலைநிறுத்தக்கூடியது. அதனால தான் சுக்கிலத்தில் சூடிலனை அனலேறாது உடம்புல உஷ்ணம் ஏறாது. அகமது தான் தாதுவுக்கு பிளம் உண்டாகும், அதாவது பழம் உண்டாகுங்கிறத பரிபாஷையில் பிளம் உண்டாகும் இருக்காங்க. தாதுவுக்கு, அதாவது நம்ம உடம்புல உள்ள விந்தணுக்கள் பலன் கிடைக்கும், பலம். அப்பனே பத்தியத்தோட பத்தியத்தோடு அறிந்து தேயுன்னு, அதாவது பத்தியத்தோடு அறிந்து உண்ணு. என்ன பகமது தான் புளியுப்பு புளியுப்பு புகையுமா. நல்லா பாருங்க, புளி உப்பு உப்பு புளி புகை, அதாவது புளி உப்பு புகையுமாகும். உப்பு புளி முகரையிலே முழிக்கக்கூடாதுங்கிறாங்க. புகை இந்த சிகரெட்டு இதுகெல்லாம் ஆகாது. பண்பாக நல்லெண்ணெய் தள்ளி போடு, அதாவது நல்லெண்ணெயை உணவில் சேர்த்துக்க அப்படிங்கிறாங்க. தகமது தான் காலையிலே கொள்வாய் நீ, தப்பாது இம்மூலி தவறாதிட்டாதே, ஓட்டாத மருந்துகளை சொல்லச் சொன்னேன், ஒரு மனதாக யோகத்திலிருந்து இருக்க சொன்னேன். அப்போ என்ன, யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த விந்துவை ஆவியாக்கி நெற்றிவிக்கி அனுப்புவதே ஜோதி. ஸோ அந்த அடிப்படையில் யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பயன்படுத்துகிறத நம்ம என்ன செய்கிறோம், எது எதுக்கு பயன்படுத்தணுமோ, விந்தை வெளியேறாமல் இருக்கிறதுக்கும் உடலை குளிர்ச்சி பண்ணுறதுக்கும் ஆண்மை சக்தியை பெருக்கிறதுக்கு விந்துவினுடைய பலம் விந்துவினுடைய பலத்தை அதிகரிக்கிறதுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. தட்டாத சோதியெல்லாம் தட்டச் சொன்னேன், தாது நிலை எறிந்து தன்னை பிழைக்கச் சொன்னேனே சொன்னேன். மட்டாக உள்மூலம் பிறமூலம் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். மைந்தனே உனக்கு வகை சொன்னேனே, சரியா அப்படின்னு இந்த இந்த இதை பற்றியே சொல்கிறார். வகை சொன்னேன், வாதத்தை சொ திறந்து சொன்னேன், மைந்தனே வைத்தியத்தை நன்றாய் கொன்றேன், குகை சொன்னேன் குகையிலிட குருவன் சொன்னேன், கோணமல்லாதை மனதை நிறுத்தச் சொன்னேன், தொகை சொன்னேன் சூட்ச சூட்சாதி அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதை செய்ய முடிஞ்சால் செஞ்சு பலன் பெறுங்கள். நன்றி.